இன்றைக்கு கிளாஸ்களுக்கு வரக்கூடிய அபாயாக்களை உடுத்து வரக்கூடிய பிள்ளைகளுடைய நிலைமையை பாருங்கள். அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. ஒரு பாடசாலைக்கு போயிருந்தேன், சில எடுத்துக்காட்டுகளுக்காக வேண்டி சொல்லுகிறேன். ஒரு பாடசாலைக்கு போயிருந்தேன், வயது வந்த பிள்ளைகள், அதுல இரண்டாவது கருத்து கிடையாது. ஏன்னா பத்து பதினோராம் ஆண்டு படிக்கின்ற பிள்ளைகள் இன்றைக்கு எல்லா ஒரு பிள்ளை கூட கிளாஸ்ல மிச்சம் இருக்கா, அவ்வளவு பிள்ளைகள் வயதுக்கு வந்திருக்கு. இந்த ஆறாம் ஆண்டிலேயே வயதுக்கு வரக்கூடிய ஒரு காலத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிக சிம்பிளாக இன்றைக்கு சமூகத்திலே காணக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், ஏனைய பழக்க வழக்கங்கள் இருக்கின்ற மாற்றம். எனவே சிம்பிளாகவே நமக்கு காணக்கூடியதாக இருக்குன்னா ஆறாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டிலே வயதுக்கு வந்து விடுகின்றார். ஒரு பத்தாம் ஆண்டு பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு வகுப்பு, அல்லது பதினோராம் ஆண்டு பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு வகுப்பு. அந்த வகுப்பிலே போனால் அந்த பிள்ளைகள் காலிலே செருப்பு அணிந்து கொண்டு அந்த கிளாஸுக்கு வந்திருக்கிறது. பெண் பிள்ளைகள் காலில செருப்பு அணிந்து கொண்டு வந்த அந்த பிள்ளைகள், அந்த காலில் அந்த அந்த பிள்ளைகளுடைய அந்த காலுடைய நிலைமைகள் எப்படி இருக்குது என்றால், அந்த போடுவாங்களே ட்ரௌசர் ஒன்று யூனிஃபார்முக்கு, அந்த யூனிஃபார்முக்கு போடக்கூடிய ட்ரௌசர் கெண்டையில பாதியில போய் நிக்குது, கால்கள் எல்லாம் விளங்குது. அந்த கிளாஸ்ல நின்று படிப்பிக்கிறதுக்கும் கூச்சமா இருக்கிற அளவுக்கு கால்கள் விளங்குது. அந்த பிள்ளைகள் எந்த உணர்வும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அது ஒரு பிரச்சனை கிடையாது, அது ஒரு சாதாரணமான ஒரு அம்சம் போன்று அவர்கள் இருக்கின்றார்கள். நான் வகுப்பை முடிக்கின்ற கட்டம் வர்ற நேரத்துல என்ன வகுப்புல ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்னா அந்த சங்கடத்தோடையே பிள்ளைகள் இருந்திருக்கும் வகுப்புல என்றதுக்காக வீட்டுக்கு அனுப்பியது. ஆனா வகுப்பு முடியும் வரைக்கும் பொறுமையாக அந்த பாடத்தை நடத்தி விட்டு வகுப்பை முடிக்கிற நேரத்தில் அந்த பிள்ளைகளிடத்துல சொன்னேன், பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுடைய அவுரத்தின் ஒரு பகுதி இருக்கிறது, கால் விளங்கலாமா என்றால் மார்க்கத்துடைய சட்டம் கால் விளங்கக்கூடாது. கால் என்பது மறைக்கப்பட வேண்டிய பகுதி. அது மறைக்கப்பட வேண்டிய பகுதி அல்ல, அல்லது மறைக்கப்படாமலும் இருக்கலாம் என்கின்ற விவாதம் வரப்போய் அந்த விவாதம் போய் நின்ற இடம் தான் அது. எங்க கொண்டு போய் நிப்பாட்டுன்னு தெரியாது. அந்த விவாதம் எங்கே கொண்டு போய் அவர்களை நிப்பாட்டுகின்றது என்றால், இப்ப ஆண்களுக்கு குறைந்தது தொப்பிலிருந்து முட்டுக்கால் வரை வரைக்கும் நாங்கள் மறைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒரு பகுதியாவது சொல்லப்படுகின்றது. ஆனால் கீழ் எல்லை சொல்லப்படவில்லை என்று சொல்லி சொன்னால் அது பெண்களுக்கு பிரச்சனை. காலுடைய எல்லை எது? அந்த கணுக்கால் வரைக்குமா அல்லது பாதமா? விளங்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் எது விளங்கலாம் என்று சொல்லுகின்றார்கள். எல்லையை நிர்ணயிக்கவில்லை என்றால் இதுதான் நிலைமை நடக்கும். அந்த பிள்ளைகளுக்கு சொன்னேன், இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. கால் விளங்குறதல்ல விவாதம், விளங்காமல் இருக்கிறதல்ல விவாதம், விளங்குறதுதான் விவாதம். காலை மறைக்கணுமா இல்லையா? எது விவாதத்துக்குரியது? வெக்கத்துக்காக மறைக்கலாம் தானே. அப்ப வெக்கத்துக்காக அதை மறைக்கின்ற ஒரு கலாச்சாரம் இருப்பது நமக்கு சிறந்த சேஃப்டி. அப்ப கால்களை மறைக்க வேண்டும், உங்களுடைய அவுரத்துடைய பகுதி இது என்று சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் விளக்கம் கொடுத்திருப்பேன். அடுத்த நாள் வகுப்புக்கு அந்த பிள்ளைகள் வந்திருந்தார்கள். அவர்கள் காலிலே சொக்ஸ் போட்டு, அந்த சொக்ஸ் கூட விளங்காத அளவுக்கு ஷூஸ் போட்டு, அவர்களுடைய அந்த கீழே இருக்கக்கூடிய ட்ரௌசர்ஸை வந்து கீழே நல்லா இறக்கி கால்கள் விளங்காத அளவுக்கு அவர்களுடைய அமைப்புகளை மாற்றி வெக்கம் உள்ளவர்களாக எழுதுகின்ற நேரத்தில் பிள்ளைகள் சில நேரத்தில் பொம்பளை பிள்ளை இப்படி கையெல்லாம் விளங்குற அளவுக்கு உட்கார்ந்து எழுதிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எல்லாம் சுட்டி காட்டுது. எல்லாவற்றையும் தவிர்த்து கொண்டு அந்த பிள்ளைகள் வந்து உட்கார்ந்து இருந்தது. யாருடைய குற்றம் என்று சொல்லுங்க அமைப்பு? இது அந்த பிள்ளைகளுடைய குற்றமா அல்லது அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஒழுக்கத்தை கூட இதுவரைக்கும் சொல்லிக் கொடுக்காத சமூகத்துடைய குற்றம்?
எனவே இந்த சமூகத்திலே சில விடயங்கள் ஊடுருவி இருக்கின்றது. அது அவர்களுக்கு அழகாக எடுத்து காட்டப்பட்டது. அதை அச்சமூட்டும் எச்சரிக்கைகள் இஸ்லாம் சொல்லுகின்ற அந்த எச்சரிக்கைகளோடு அந்த பிள்ளைகளுக்கு அது சொல்லிக் கொடுக்கப்படுமாக இருந்தால் அது நீங்கிவிடும் என்பார் அந்த சகோதரர். எனவே ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். கலாச்சாரங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். நம் கலாச்சாரம் எப்படிப்பட்டது, எவ்வளவு பெருமதியானது என்பதை நாங்கள் ஊட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் பிள்ளைகளுடைய உள்ளத்திலே, சமூகத்துடைய உள்ளத்திலே. இன்றைக்கு அபாயாக்கு ஷோல் போடக்கூடிய நிலைமையை பாருங்கள். இந்த பகுதி இப்படி இப்படி எவ்வளவும் விளங்குற அளவுக்கு தான் போடுகின்றார். அது அந்த டிசைனை எப்படி வர்ணிக்கின்ற விளங்குறது. இந்த ஷோல்டர் ஃபுல்லாக தெரியும். இங்கால பக்கம் இப்படியே முன்னால இப்படியே ஒரு துண்டு அங்கால பக்கம் தொங்கும். இந்த ஷோல்டர் ஒரு பகுதி இங்க மூடி இருக்கு, இந்த ஷோல்டர் ஃபுல்லா தெரியும். சில நேரத்துல கொஞ்சம் கை தூக்கப்பட்டால் அது தலை தலை திருப்பப்பட்டால் இந்த இடத்துல கழுத்து தெரியுது. இந்த மாதிரி அணியக்கூடிய ஒரு ஒரு ஷோல் சிஸ்டம். அந்த ஷோல் வந்து கலந்து விழாம இருக்கிறதுக்கு அடிச்சுக்கிற பின்னுகள், அந்த பின் அவ்வளோத்தையும் எடுத்து ஒரு பாக்ஸ்ல நிரப்பிடலாம். அவ்வளவு அங்காளையும் இங்காலையும் குத்தி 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 குத்தி. இது எல்லாம் என்னத்துக்காக வேண்டி? ஒழுக்கத்துக்காக வேண்டித்தான் தலையை மறைக்கின்றோம் என்றால் ரெடிமேடாக அதுக்குண்டு இருக்கக்கூடிய பர்தாவோ ஜில்பாவோ அந்த மாதிரியான ஒரு ஆடைக்கு நாங்கள் போகலாமே. இந்த மாதிரி ஒரு ஆடையை நம்மை தெரிவு செய்ய வைத்தது எது? ஏனைய கலாச்சாரங்கள் நமக்குள்ளே ஊடுருவி இருக்கின்ற அந்த செல்வாக்கு தான். இது அந்த பிள்ளைகளுக்கு அழகாக ஊட்டப்படுகின்றது. அது மிக விரைவாக அவரிடத்தில் வந்து சேருகின்ற. இப்படியும் நீங்கள் ஹிஜாப் போடலாம், இப்படியும் நீங்கள் சோலை ரெப் பண்ணலாம், இப்படி கொஞ்சம் ரெப் பண்ணி பாருங்க, கொஞ்சம் அழகாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.